கடலையும் கடற்கரையையும் அழிக்கும் தீவிர திட்டங்களை எதிர்த்து கன்னியாகுமரி மாவட்டம் ஆரோக்கியபுரம் பகுதியில் இன்று மீனவர்கள் கடலில் இறங்கி முற்றுகை போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆழ்கடலில் ஹைட்ரோ கார்பன் திட்டம், கடலில் கனிம மணல் எடுக்கும் திட்டம், கடல் காற்றாலை திட்டம் போன்ற திட்டங்களை மத்திய மாநில அரசுகள் கைவிட வேண்டும் என அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். மீனவர்கள் மற்றும் மீனவ பெண்கள் தங்கள் படகுகளுடன் கடலில் இறங்கி போராட்டம் நடத்தினர். இப்போராட்டத்திற்கு ஆரோக்கியபுரம் ஊர் நிர்வாக குழு துணைத் தலைவர் தலைமை தாங்கினார். போராட்டத்தை வாழ்த்தி பங்கு தந்தை கிங்ஸ்லி, மக்கள் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் பெர்லின் ஆனந்தன் உட்பட பலர் பேசினர். போராட்டத்தை ஒட்டி ஏராளமான போலீசார் பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர்.
வாழவிடு, வாழவிடு, மீனவர்களை வாழவிடு. அழிக்கக்கூடிய, மீனவர்களினுடைய வாழ்வாதாரத்தை பாதிக்கக்கூடிய, மீனவர்களை அப்புறப்படுத்தக்கூடிய, கடலையே வாழ்வாதாரமாக நம்பி இருக்கக்கூடிய கடலோடிகளை, மீனவர்களை இந்த கடற்கரையிலிருந்தும் மீன்பிடித்தலிலிருந்தும் அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக கொண்டு வரக்கூடிய நாசக்கார அழிவை ஏற்படுத்தக்கூடிய, கடலை அழிக்கக்கூடிய, மீனவர்களினுடைய உரிமையையும் சுதந்திரத்தையும் பறிக்கக்கூடிய இந்த அழிவு திட்டங்களை கைவிடக் கோரி ஆரோக்கியபுரம் என்கிற மீனவ கிராமத்தில் நாங்கள் இந்த கடல் முற்றுகை போராட்டத்தை, அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தை ஆணித்தரமாக நாங்கள் இந்த மத்திய மற்றும் மாநில அரசுகளினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்ல வேண்டும்.